ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாக்கியலட்சுமி சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். ஹாஸ்பிட்டலில் வந்து மாமியார் பயங்கரமாக சத்தம் போட்டு, நீ வெளியில் போனால் தான் என் பிள்ளை பொழப்பான், தயவு செய்து என் பிள்ளை உயிரை வாங்கிறாத, நானும் உன்னை திட்டி பார்த்துட்டேன், என்னென்னமோ பேசி பார்த்துட்டேன், என் பிள்ளைய உயிர் வாங்காமல் போகவே மாட்டேயா, தயவு செய்து என் பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினச்சேன்னா ஹாஸ்பிட்டலை விட்டு த வெளியில் போயிரு, என் பிள்ளை மூஞ்சில் முழிக்காத, உன் மூஞ்சில் முழிச்சாலே என் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிரும், உன்னால தான் எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை, தயவு செய்து வெளியே போ அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸ்வரி அம்மா கெஞ்சி கூட கேட்டு பார்க்குறாங்க. அதனால் நம்ம ராதிகா வந்து மைண்ட் ரொம்பவே அப்செட் ஆகி அப்செட் ஆகி ஏன் என் முகத்தை பார்த்தா உங்கள் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டே வெளியில் போகிறாங்க. இதை பார்த்துட்டே இருந்த பாக்கியா வந்து ஐயோ என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராதிகாட்ட போய் பேச போகிறாங்க. அப்போ வந்து செல்வி அக்கா வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. ஏக்கா நீ உனக்கு என்ன தான் பட்டாலும் உனக்கு புத்தியே வராதா, போயும் போய் அந்த பொம்பளைக்கு போய் இறக்கம் காட்டிக்கிட்டு இருக்க, உன் வாழ்க்கையை தட்டி பறிச்சான், உன் இவ்வளோ உனக்கு இவ்வளோ எவ்வளோ கெடுதல் செஞ்சுருக்கா, அவளுக்கு போய் நீ நல்லது பார்க்குற பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரியத்தை பாக்கியாவை திட்டுறாங்க செல்வி. ஆனால் நம்ம பாக்கியா வந்து தான் இறக்க குணம் உள்ளவங்களாச்சே, என்ன தான் பட்டாலும் புத்தி வராது. அதனால் போய் இல்லை நான் போய் பேசுகிறேன், பாவம் ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம ஆறுதலாக இருக்கணும், உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல அவங்களுக்கு ஆறுதலாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆனால் அவங்க எதையுமே அதை எடுத்துக்கிற மனநிலையில் இல்லை. அவங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ராதிகா என்ன சொல்கிறாங்கன்னா, பாக்கியா இது என்னால் அவரால் அவரை நல்லா பார்த்துக்க முடியல, நான் ஒரு நல்ல மனைவியாக இருக்க முடியல அப்படின்றத நான் ரியலைஸ் பண்ணுறேன். அவர் இருந்த வரைக்கும் எனக்குமே தெரிஞ்ச வரைக்கும் அவங்க உங்கள் வீட்டில் இருந்த வரைக்கும் அவர் ரொம்ப ஹாப்பியாக இருந்ததாக தான் ஃபீல் பண்ணுறேன். அதனால் தயவுசெய்து என் புருஷனை நீங்கள் ஏற்றுக்கிறணும், அவரும் நீங்களும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கோவிச்சுக்கறாதீங்க பாக்கியா, நான் இதுமேல் நான் இனிமேல் பா நான் கோபி கூட நான் வாழ மாட்டேன், அவர் கூட நீங்கள் தான் அவரோட ஒய்ஃபாக நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கோபியை நீங்கள் ஏற்றுக்கிறணும். அவர் இத்தனை தப்பு பண்ணியிருந்தாலும் அவரை மன்னித்து ஏற்றுக்கிற ஒரே பக்குவம் உங்களுக்கு மட்டும்தான் உண்டு. அவங்க அம்மா அவங்க பிள்ளைங்க எல்லாரோடையும் சந்தோஷமாக இருக்கட்டும், நான் இதோடு நான் போயிடுறேன் பாக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா தன் மனசை திறந்து பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் தப்பாக முடிவெடுக்கிறீங்க ராதிகா, மொதவும் தப்பாக முடிவெடுத்தீங்க, தப்பாக எடுத்துட்டீங்க, சரி அந்த தப்பை மறுபடியும் சரி பண்ணணுமே ஒழிய தப்புக்கு மேலே தப்பு பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது, தயவுசெய்து இந்த முடிவை மாற்றுங்க, என்றைக்குமே கோபி வந்து இனி என் கணவராகவே முடியாது, ஏன்னா என் வாழ்க்கையில் முடிஞ்சது முடிஞ்சதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா வந்து முடிவாக சொல்கிறாங்க. நம்ம ராதிகா வந்து அப்படியே அழுது மன மனசு நொந்து ராதிகா மடியிலேயே பாக்கியா மடியிலேயே விழுந்து அழுகுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க பாக்கியா, உங்களுக்கு நான் இவ்வளோ துரோகம் பண்ணிட்டேன், எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டேன், அப்படி இருந்து எனக்கு வந்து நீங்கள் ஆறுதல் சொல்லி எனக்கு என் வாழ்க்கை பிச்சை போடுறீங்க பார்த்தீங்களா, ரொம்ப நன்றி.